ஈஷா தமிழ் தெம்பு தமிழ் மண திருவிழா, ஆதியோகி ஈஷா யோக மையம், பிப்ரவரி இருபத்தி ஏழு, மார்ச் ஒன்பது. அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
ஈஷாவில் வந்து கடந்த ஆண்டிலிருந்து மகாசிவராத்திரியை ஒட்டி ஒரு பத்து நாட்களுக்கு தமிழ் தெம்பு அப்படிங்கிற தலைப்புல ஒரு கூடுகை நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு இன்னும் கொஞ்சம் விரிவான முறையில் ஒரு நூறு நூற்றி ஐம்பது அரங்குகளோடு தமிழர் பண்பாட்டினுடைய பெரும்பாலான அம்சங்களை காட்சிப்படுத்துகிற விதமாகவும் ஊக்கப்படுத்துகிற விதமாகவும் இந்த மண்ணுக்கே உரிய கலைஞர்களை முன்னிலைப்படுத்துகிற விதமாகவும் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கி மார்ச் ஒன்பதாம் தேதி வரை கோவை ஈஷா யோக மையத்தில் உள்ள ஆதியோகி வளாகத்தில் நடைபெறுகின்றது. இதில் நம்முடைய தமிழ் மரபினுடைய மாண்பை வெளிப்படுத்துகிற விதமாக சங்க காலம் தொட்டு நம் சமகாலம் வரையிலான வாழ்வியல் போக்குகளை விளக்கக்கூடிய கண்காட்சி கூடங்கள் அமைக்கப்படுகின்றன. தொல்கலைகள், நுண்கலைகள் ஆகியவற்றுக்கு தனி கூடாரங்கள் அமைக்கப்படுகின்றன. தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான பாரம்பரிய கலைஞர்கள் பங்கேற்கிறார்கள். அது வெறும் கலை நிகழ்ச்சியாக மட்டுமில்லாமல் அவர்களுடைய கலைத்திறனை பிறருக்கு கற்றுக் கொடுக்கிற விதமாக தவில் வாசித்தல் உட்பட ஒரு இருபத்தி ஒரு பயிற்சி வகுப்புகள், பூமாலை செய்வது, மணல் ஓவியம் செய்வது, நிழல் மர வேலைப்பாடு, மகாபலிபுரத்தினுடைய கற்சிலை வெளிப்பாடு போன்றவையெல்லாம் நடைபெறுகின்றன. இவை தவிர அனைத்து வயதினருக்கும் இலக்கிய ஆர்வத்தை மேம்படுத்தும் விதமாக கட்டுரை போட்டி, கவிதை போட்டி, ஓவியப் போட்டி போன்ற போட்டிகளும் கோலப் போட்டிகளும் இங்கே திட்டமிடப்பட்டிருக்கின்றன. அதே மாதிரி தமிழர்களுக்கே உரிய சிலம்பக்கலையினுடைய சிறப்பை வெளிப்படுத்துகிற விதமாக சிலம்ப போட்டிகள் நடைபெறுகின்றன. இதில் ஏற்கனவே பங்கேற்பாளர்கள் தங்கள் படைப்புகளை அனுப்ப தொடங்கிவிட்டார்கள். ஈஷாவில் ரொம்ப காலமாகவே நாட்டின மாடுகளுடைய மேம்பாட்டுக்கென்று பல முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எனவே நாட்டின மாடுகளுடைய கண்காட்சி மற்றும் சந்தை, குதிரைகளினுடைய கண்காட்சி மற்றும் சந்தை ஆகியவை இந்த பத்து நாள் தமிழ் தெம்பு தமிழ் திருவிழாவில் முக்கிய அங்கங்களாக இடம்பெறுகின்றன. தமிழர்களுடைய கலை, தமிழருடைய பண்பாடு என்று எவற்றையெல்லாம் சொல்கிறோமோ அவற்றின் பெரும்பாலான அம்சங்களை வெளிப்படுத்தும் விதமாக இந்த கண்காட்சி, இந்த கூடுகை, இந்த தமிழ் திருவிழா திட்டமிடப்பட்டிருக்கிறது. இதற்கு செய்தியாளர்களும் பொதுமக்களும் தங்கள் நல்லாதரவை நல்கி பெருமளவில் கலைஞர்களை ஊக்குவிப்பதற்கும் எழுத்தாற்றல் கொண்ட இளம் மாணவர்களை ஊக்குவிப்பதற்கும் பங்களித்து ஒத்துழைக்க வேண்டும் என்று இந்த செய்தியாளர் சந்திப்பினுடைய வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஏதாவது கேட்கணும்னா கேட்க. அதாவது உங்களுக்கு இந்த காலையை தொடங்கி இரவு வரையில் இருக்கும். கண்காட்சி எப்போ வேணாலும் பார்வையிடலாம். கலை நிகழ்ச்சிகள் எப்போ வேணாலும் பார்வையிடையும் மாலை பொழுதுகள் இருக்கும். ஒவ்வொரு நாளுமே பயிற்சிகள், அந்த பயிற்சி வகுப்புகள் நமக்கு நடைபெறும். மார்ச் ஒன்று முதல் ஒன்பது வரை தஞ்சாவூர் ஓவியத்துக்கான பயிற்சி வகுப்புகள், அகழ்வாராய்ச்சி பயிற்சி, இப்படி ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு பயிற்சி வகுப்புகள் ஒன்பது நாட்களும் நடைபெறுவதாக இருக்கும்.
அரங்குகள் வந்து கட்டணமா அல்லது இலவசமா?
அந்த அரங்கம் வந்து இரண்டு விதமாக வைத்திருக்கிறோம். இந்த நாட்டுப்புற கலைஞர்கள், நலிந்த கலைஞர்களுக்கு இலவசமாக அரங்குகள் தரப்படுகின்றன. இந்த கல்லூரிகளினுடைய தமிழ்துறை, சில நூலகங்கள், பதிப்பகங்கள், இந்த மாதிரியாக இருக்கிறவர்களுக்கு ஒரு குறைந்தபட்ச கட்டண தொகையோடு இந்த ஆண்டு அதை தொடங்கும். இல்லை, எப்படி சிவராத்திரிக்கே பல லட்சக்கணக்கான பேர் வருகிறார்கள். இது பத்து பத்து நாட்கள் நடப்பதனால ஒரு ஒரு நான்கு ஐந்து லட்சம் பேராவது குறைந்தபட்சம் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கிறோம்.
வர்றவங்க போகும்போது அடிப்படை வசதிகள் எல்லாமே இருக்குமா?
அத்தனை கட்டமைப்பு வசதிகள் அங்கு இருக்கின்றன. அது சிவராத்திரிக்கு என்று ஏற்படுத்தக்கூடிய கட்டமைப்புகள் அப்படியே பத்து நாட்களுக்கும் பராமரிக்கப்படும். நன்றி. ஈஷா யோக மையத்தில் கடந்த ஆண்டு தமிழ் தெம்பு என்ற தலைப்பில் தமிழ் திருவிழா தொடங்கப்பட்டது. இந்த ஆண்டு இன்னும் விரிவான முறையில் பிரம்மாண்டமான ஏற்பாடுகளுடன் நூற்றி ஐம்பதுக்கும் மேலான அரங்குகளோடு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழு முதல் மார்ச் ஒன்பது வரை ஆதியோகி வளாகத்தில் நடைபெறுகின்றது. பல்வேறு விதமான போட்டிகள் நடைபெறுகின்றன, கண்காட்சிகள் நடைபெறுகின்றன.
தமிழர்களுடைய பாரம்பரியமான மரபு கலைகளை பயின்று கொள்வதற்காக அந்தந்த துறை வல்லுநர்களை கொண்டு பயிற்சி வகுப்புகள் நடைபெறுகின்றன. தவில் கலையிலே தொடங்கி, மர சிற்பங்களிலே தொடங்கி, மாமல்லபுர சிற்பங்கள் வரையில் அந்தந்த துறையிலே வல்லுநர்கள் நேரடியாக பயிற்சி தர இருக்கிறார்கள். இவை தவிர கலை நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. பதினாறு வயதுக்கு உட்பட்டவர்கள், பதினாறு வயதுக்கு மேம்பட்டவர்கள் என்று இரண்டு பிரிவுகளில் கட்டுரை போட்டி, கவிதை போட்டி, ஓவியப் போட்டி ஆகியவை தமிழ் மாண்பை வெளிப்படுத்துகிற விதமாக தமிழர்களுடைய நிலத்தின் மாண்பு, தமிழ் வேந்தர்களுடைய மாண்பு இவற்றை கருப்பொருளாக கொண்டு இந்த போட்டிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. பிப்ரவரி இருபத்தி ஏழு தொடங்கி மார்ச் ஒன்பது வரை கோவை ஈஷா யோக மையத்தில் உள்ள ஆதியோகி வளாகத்தில் இந்த தமிழ் கூடுகையாகிய தமிழ் திருவிழாவாகிய தமிழ் தெம்பு நிகழ்ச்சி நடைபெறுகிறது.
அப்படி உங்க பேர் என்ன? உங்க பேர்?
என் பேர் நான் மரபின் மைந்தன் முத்தையா, ஈஷாவில் கிராம புத்துணர்வு இயக்கத்தினுடைய ஒரு திட்டக்குழு உறுப்பினராக இருக்கேன்.
Okay sir. Sir.